இந்திய திரைத்துறையில் மகத்தான கலைஞர்களில் ஒருவராக கருதப்படும் கமல்ஹாசன் நேற்று தன்னுடைய சிறப்பான சினிமா பயணத்தின் 66வது ஆண்டு எட்டியுள்ளார். 1960ஆம் ஆண்டு நேற்றைய தினம் வெளிவந்த அதே நாளில் வெளிவந்த களத்தூர் கண்ணம்மா திரைப்படத்தில் 5 வயது குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான இவர் அந்நிகழ்விலேயே தேசிய விருதை வென்று தன்னுடைய சாதனைக்கான கதவை திறந்திருந்தார். அடுத்து 60 ஆண்டுகளுக்கு மேலாக கமல்ஹாசன் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, பெங்காலி என பல்வேறு இந்திய மொழிகளிலும் 200க்கும் மேற்பட்ட படங்களை நடித்துள்ளார். நாயகன், மூன்றாம் பிறை, அபூர்வ சகோதரர்கள், இந்தியன், தேவராகன் போன்ற படங்களை வெறும் வெற்றி படங்களாக அல்ல, இந்திய சினிமாவில் வரலாற்றில் நீங்கா இடம் பெற்றுள்ளது. நடிப்பிற்கு அப்பாற்பட்ட விதங்களில் இயக்குனர், தயாரிப்பாளர், பாடகர், நடன கலைஞர், எழுத்தாளர் என பன்முகத்திறமை நிரூபித்தவர் கமல். தன்னுடைய படைப்புகளில் சமூக அரசியல் கருத்துக்களை திறமையாக புனைவாக்கியவர் என்றும் குறிப்பிட வேண்டும். இவர் 3 முறைகள் சிறந்த நடிகருக்கான தேசிய விருது, சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது, 19 பிலிம்பேர் விருதுகள் உள்ளிட்ட பல அங்கீகாரங்களை பெற்றுள்ளார். சமீபத்தில் தாதா சாஹேப் பால்கே விருதிற்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.